வணக்கம் தேங்க்யூ இருக்கீங்க நல்லா இருக்குன் டு யூ தனுஷ் சார் சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூசிங் சார் நரேட்டட் த ஸ்டோரி அண்ட் தென் அப்போவே ஐ சைட் ஐ இல் டூ இட் சார் லைக் நோ நோ மேட்டர் வாட் ஐ டெஃபினெட்லி டூயிங் இட்னு சொன்னேன் அண்ட் சர் வாஸ் ஆல்சோ வெரி லைக் வி லை விளை ஓகே ஃபைன் யூ டூயிங் திஸ் ஃபிலம்னு சொல்லிட்டு வருங்க வாட் வாட்ஸ் ஒன் ஃபேக்டர் தட் அட்ராக்டட் யூ டுவோர்ட்ஸ் ஸ்கிரிப்ட் இட் வாஸ் இட் யுவர் கேரக்டர் டெவலப்மெண்ட் அவர் வந்துட்டு

போல்ட் பட் வெரிசோலா என்ன ஆல் இப்போ என்ன நினைக்கிறோம் it's not like ipo surrey potter was madurai இப்போ நித்தம் ஒரு அண்ட் திஸ் இஸ் லைக் ப்ராப்பர் சென்னை சென்னை போனா அண்ட் ஐ ரியலி வாஸ் லைக் ஹோல் திங் இஸ் வெரி ஹியூஜ் அண்ட் இட்ஸ் வெரி பியூட்டிஃபுல்லி ரிட்டன் ஐ உங்களுக்கு தனுஷ் சார் பத்தி நீங்க மக்கள் கிட்ட சில விஷயங்கள் சொல்லணும்னா அது என்னவா சொல்லுவீங்க நான் லைக் ஐ ஆல்ரெடி டோல்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் அபவுட் த இஸ் லைக் ரேவிங் ஒட் லைக் திஸ் பர்சன்ஸ் டிரெக்ஷன் எனக்கு சர்ப்ரைசிங்காக என்ன என்னென்னா இவங்க வந்து ஹீஸ் அ சூப்பர் ஸ்டார் ஹி ஹேஸ் நத்திங் டு அவங்க வந்து டைரக்ட் பண்ணும் போது ஏதாவது அங்கே இல்லைனா டெல் தி ஏடிலி இப்போ அப்ப so அவங்களுக்கு there <laughs> I love characters that has a lot of emotions to play. Okay. It's not just என்ன சொல்றது இப்போ ரொம்ப சாடா இல்லைன்னா ரொம்ப அங்க்ரி அந் அந்த இது மட்டும் இல்லாம ஹாப்பினஸ் யூனோ எவ்ரி கைண்ட் ஆஃப் ஹியூமன் எமோஷன்ஸ் காமிக்கிற ஒரு கேரக்டர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் லாட் ஆஃப் திங்ஸ் என்ன சொல்றது இப்போ ஷூட் இல் இல்லைன்னாலும் மீ காளிதாஸ் லைக் ஆல் ஆஃப் அஸ்ட் ஜெஸ்ட் கோ அண்ட் ஹேங் அவுட் இன் செட் ஓ செட்டுக்கே போயிடுவீங்களா செட்டுக்கே போயிடும் ஆனா நீங்க டெடிகேட்டட் இருக்கீங்க இல்ல அது இல்லைனாலும் போயிடுறீங்க எடுகேஷன் வித் இட்ஸ் ஃபன் டு வி தர் இப்போ எஸ்ஜி சூர்யஸ் சார் சீன்ஸ் எல்லாமே ஷூட் பண்ணும்போது இட்ஸ் ஆக்சுவலி செம்ம ஜாலியா இருக்கும் அங்க சூர்யா சார் ஆல்சோ வெரி சூர்யா சார்சோ

உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க